Welcome back to Dindigul மாமியார் மருமகள் சமையலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான பிரியாணி ரெசிபி தான் பண்ண போகிறோம். மூணு படியில் சிக்கன் பிரியாணி. இந்த பிரியாணி இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இந்த பிரியாணி வந்து நாங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து பண்ண பிரியாணி. சின்ன வயசில் நம்ம அந்த கூட்டாஞ்சோறுலாம் ஆக்கியிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து செஞ்ச ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி தான் இது. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நைட்டே நாங்கள் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம். வெங்காயம் உரிக்கிறது, வெள்ளைப்பூடு உரிக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் எல்லாம் சேர்ந்தே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இந்த புதினா தழை ஆயிர வேலை எல்லா வேலையுமே நைட்டு முடிச்சு வச்சிட்டனால நமக்கு காலையில் பிரியாணி செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாமே ஷேர் பண்ணி தான் வேலை செஞ்சோம். எல்லாருமே ஷேர் பண்ணி தான் வந்து நம்ம வந்து அந்த சாப்பாட்டுக்கான காசு எல்லாமே செலவும் அதே மாதிரி பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி காலையில் கட் பண்ணுற வேண்டிய வெங்காயம், கத்திரிக்காய், தால்ச்சாக்கு கறி கழுவுறது இதெல்லாம் காலையில் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தால்ச்சா வச்சாச்சு. தால்ச்சா வீடியோ வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து போட்டு வரேன் எப்படி பண்ணோம் அப்படின்றத. இது வந்து ஸ்பெஷல் பிரியாணி அப்படின்னால என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து செஞ்ச பிரியாணி இது. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு தேக்ஸா ஃபஸ்ட்டு ஒரு லிட்டர் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டாச்சு. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை, ஏலை, கிராம்பு இது வந்து ஃப்ளேவருக்காக எப்படி நம்ம போடுவோம் இல்லையா, அது போட்டாச்சு. நல்ல விறகடுப்பில் ரொம்ப வருஷம் ஆச்சு விறகடுப்பெல்லாம் பிரியாணி பண்ணி. விறகடுப்பில் செய்யும்போது அதோட மனமே சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நீல வாக்கில் கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி போட்டு கல்லுப்பும் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்காங்க. வெயில் வேற பட்டை கலப்புது பிரியாணி ஆக்கும்போது செம்ம வெயில். நான் வந்து கொடை வச்சுட்டு வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயில் நின்று பாவம் அந்த பிரியாணிக்காக கிண்டிட்டு இருக்காங்க. நல்ல வெங்காயம் வதங்கினதுமே பட்டை ஏலை கிராம்பு பொடி வந்து இதிலே போட்டாங்க அப்படியே. அது வந்து நான் வந்து வீடியோ எடுக்க முன்னாடி டக்குன்னு கொட்டிட்டாங்க என்னோட ஃப்ரெண்டு. பட்டை ஏலை கிராம்பு எவ்வளோ போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை நாற்பது கிராம், கிராம்பு அஞ்சு கிராம், ஏலக்காய் வந்து முப்பது கிராம் போட்டிருக்கோம். அது வந்து எண்ணெயிலே போடும்போது உங்களுக்கு இந்த ஹோட்டல்ஸ்லாம் கிடைக்கிற மாதிரி பிரியாணி வந்து ப்ரௌன் கலராக வரும். அதனால தான் அப்படி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயத்தை போடணும். சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ எடுத்திருக்கோம். நல்லா கொஞ்சமாக நைஸாக அரைக்காமல் ஒன்று ரெண்டாக தட்டி போடணும். அப்போ தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா விறகடுப்புங்கிறதுனால கருகிரும். அதனால நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து பூண்டு போட்டுடலாம். பூண்டு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டதுக்கப்புறம் பூண்டு போட்டிருக்காங்க. பூண்டு வந்து எழுநூற்றம்பது கிராம் போட்டிருக்காங்க. பூண்டு போட்டதுக்கப்புறம் அடி பிடிக்கும், நல்லா பிடிச்சி நல்லா வந்து வதக்கிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி பார்த்திங்கன்னா அரை கிலோ தக்காளி, இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்காங்க. தக்காளி மட்டும் தான் நல்லா வதக்கணும், பச்சை மிளகா வந்து உடஞ்சிடக்கூடாது. அதனால் தக்காளி மட்டும் குத்தி விட்டு ஒரு தக்காளி பீஸ் கூட இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லி, நம்ம கைப்பிடி நிறையா அள்ளி மூணு கைப்பிடி நிறைய புதினா கொத்தமல்லி போட்டாச்சு. டோட்டலாக இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. ஏன்னா இது வந்து நாலு பேர் சேர்ந்து செய்யும்போது அதோட டேஸ்ட்டே எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம போட்ட புதினாலாம் எங்கே போச்சுன்னே தெரியாத அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. நல்லா இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அப்படியே அந்த ப்ரௌனிஷாக இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த மசாலாவே நல்லா ஃபுல்லாக அடி பிடிக்காத அளவுக்கு இங்கே வந்து வதக்கிக்கிட்டே இருக்காங்க என்னோடய ஃப்ரெண்டு. பாவம் அவங்களுக்கு தான் செம்ம வெயில். அன்னைக்குன்னு பார்த்து பட்டையை கிளப்பிடுச்சு நாங்கள் பிரியாணி ஆக்கிற அன்றைக்கி வெயில் பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து நம்ம டேபிள் ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்காங்க. கிராமுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிராம் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு தான் மிளகாத்தூள் இருக்கும். உங்களுக்கு காரம் வந்து கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மி பண்ணி கூட போட்டுக்கலாம். ஏன்னா பச்சை மிளகா மிளகாத்தூள் அவ்வளோதான். வேறு வந்து இவங்க எதுவுமே மல்லித்தூளோ அந்த மாதிரிலாம் எதுவுமே போடலை. மிளகாத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை ஏலக்காய் கிராம்புத்தூள், பச்சை மிளகாய், இது மூணு தான் இந்த பிரியாணியோட காரமே. இன்னும் இஞ்சி போடலை. நான் கேட்டேன், நான் வந்து வெள்ளைப்பூடு போட்டதுமே இஞ்சி போட்டுருவேன், நீங்கள் எப்போ இஞ்சி போடுவீங்கன்றே. இந்த பாருங்கள் இஞ்சி இப்போ போடுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த மிளகாத்தூள்லாம் போட்டதுக்கப்புறம் தான் இவங்க இஞ்சி போடுறாங்க. இஞ்சி பார்த்திங்கன்னா நானூறு கிராம், வெள்ளைப்பூடு வந்து எழுநூற்றம்பது கிராம் போட்டாங்க. இஞ்சி வந்து நானூறு கிராம் போட்டிருக்காங்க. இது வந்து நாலரை கிலோ அரிசி மூணு படி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இஞ்சி போட்டதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் பிடிக்கும், இன்னும் கொஞ்சம் பிடிக்கும். அதனால் வந்து நல்லா வேகமாக கி கிண்டி விட்டுறணும். அதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு தயிர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டி தயிராக அரை லிட்டர் தயிர் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து லெமன் வந்து ஒரு நாலு லெமன் வந்து ஊற்றணும். லெமன் வந்து லாஸ்ட்டாக தான் நம்ம அரிசி போடும்போது தான் ஊற்றணும். இப்போ வந்து தயிர் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலாவை வதக்குறாங்க வதக்குறாங்க சும்மா வேறு லெவலாக வதக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவே உங்களுக்கு தெரியும், அப்படியே ஒரு கிரேவி வந்து எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு பிரியாணி மசாலாவை போட்டு வதக்கியாச்சு. கழுவி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோ அளவுக்கு சிக்கன் இருக்குது. இதை வந்து அப்படி நல்லா கழுவி வந்து சூப்பராக வெயிலில் வச்சனால தண்ணியெல்லாம் வடிஞ்சு சுத்தமாக தண்ணி இல்லை சிக்கனில். இப்போ சிக்கனே அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா பரட்டணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டே நம்ம வந்து வெங்காயத்தில் வந்து வதங்குறதுக்கு உப்பு போட்டாங்க இல்லையா, இப்போ வந்து சிக்கன் மேலே வந்து உப்பு போட்டுருவாங்க. இது வந்து சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்காங்க. லாஸ்ட்டு நம்ம தண்ணிலாம் ஊற்றிட்டு செக் பண்ணிக்கிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்பு போட்டாச்சு. உப்பையும் போட்டுட்டு இப்போ நல்லா வந்து சுருள சுருள சிக்கனையும் அந்த மசாலாவையும் நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி கிண்டு கிண்டுன்னு கிண்டியாச்சு. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு வேறு நல்லா திம்மு திம்முன்னு சூப்பராக எரிஞ்சிட்ருக்கு கீழே. இப்போ நல்லா மசாலா பரட்டிட்டாங்க. இப்போது அரிசி வந்து நாங்கள் வந்து மூணு படி எடுத்துருந்தோம் இல்லையா, படி அந்த படியில் வந்து நாலரை படி தான் தண்ணி வைக்கணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ரைஸ் வந்து உதிரி உதிரியாக வரும். நாலரை படி தண்ணியை வச்சு க்ளோஸ் பண்ணியாச்சு, தண்ணி கொதிக்கட்டும் அப்படின்ட்டு. இப்போ வந்து தண்ணி பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து கொதிச்சிருச்சு. ரைஸும் வந்து நம்ம வந்து முன்னாடியே வந்து ஊற போட்டோம். நம்ம தாளிக்கும் போதே வந்து ரைஸ் வந்து கழுவி ரெண்டு தடவை சீரக சம்பா கழுவி ஊற போட்டாங்க. இப்போ அந்த ரைஸை வந்து அப்படியே தண்ணி இல்லாமல் அழகாக அதுலேருந்து எடுத்து எடுத்து போட்டுட்ருக்காங்க பாருங்கள். கடைசி வரைக்கும் வெயில் குறையவே இல்லை. மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடையை வச்சுட்டு கொடையை வச்சுட்டு நின்று சாப்பாடு ஆக்கணும். ரொம்ப என்ஜாய் பண்ணி ஆக்கணும். பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன வயசில் ஆக்குனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இப்போ தான் நாங்கள் வந்து இந்த மாதிரிலாம் சாப்பாடு ஆக்குனது. நம்ம வீட்டுக்கு வந்து நிறைய தடவை ஆக்கியிருப்போம் பிரியாணி. இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா, ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து ஆக்கும்போது மிக்ஸ் பண்ணி உப்பு செக் பண்ணி பார்த்தாச்சு. எப்போவுமே சொல்கிற மாதிரி பிரியாணியில் வந்து உப்பு கரிக்கிற மாதிரி இருந்தால் தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி இறங்கட்டும், அது வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா வந்து தண்ணி இறங்குனா தான் தம் போடுறதுக்கு சரியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கு இல்லையா, அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அடி பிடிக்காமல், ஏன்னா மிக்ஸ் பண்ணாமல் விட்டோம்னா டக்குன்னு அடியில் வந்து விறகு அடுப்புன்றதுனால பிடிச்சிரும். நெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறு எம்எல் நெய். கடைசி வரைக்கும் நெய்யை எப்பப்பா ஊற்றுவீங்க அப்படின்னு கேட்டப்போ ஸ்டார்டிங்கில் அவங்க ஊற்றலை. ஃபஸ்ட்டு வந்து இரநூறு எம்எல் நெய்யை வந்து தம் போடும்போது இந்த மாதிரி ஊற்றிடுறாங்க. இதை ஊற்றிட்டு பாதி நெய்யை வச்சுக்கிறாங்க, தம் உடைக்கும் போது ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து அப்படியே போட்டுட்டு நெய் போட்டுட்டு ஒரு பெரட்டு அப்படியே லைட்டாக அப்படி ஒரு பெரட்டிடுறாங்க. பெரட்டுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி தம் விட போகிறாங்க. இப்போ தான் தம் விடுற ஸ்டேஜு. நெய்யோடு நல்லா மிக்ஸ் ஆகி ரைஸ் வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகி தண்ணியெல்லாம் கீழே இறங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஈவனாக சரி பண்ணிவிட்டு தம் போட போகிறாங்க. இது கீழே இருந்த விறகெல்லாம் எடுத்து போட்டுட்டு மூடி போட்டு அந்த கங்கல்லி போட்டு தம் போடுறாங்க. ஏன்னா விறகடுப்பில் போடும்போது அந்த கங்கு போட்டால் தான் தம் வந்து சூப்பராக ஆகும்ட்டு.
இந்த கங்கை அந்த மூடி மேலே போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டாக இருபது நிமிஷம் தம்மில் இருக்கணும். இந்த இருபது நிமிஷம் பார்த்திங்கன்னா தம்மில் இருக்கவங்களாட்டி நம்ம ஒரு சில்லுன்னு ஒரு புதினா ஜூஸ் குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி நம்ம பிரியாணிக்காண்டி இப்போ வாங்கின பெரிய கட்டு புதினா கட்டை இருந்துச்சு இல்லையா, அதில் ஒரு ரெண்டு கைப்பிடி நல்லா வாஷ் பண்ணி அப்படியே மிக்சி ஜாரில் போட்டுட்டு இது கூட ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பல்ஸ் விட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். புதினா ஜூஸை பார்த்திங்கன்னா அப்படியே வந்து மிக்சியில் அடித்து நம்ம தனியாக வந்து ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்ட போகிறோம். இதை வடிகட்டிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஐஸ் க்யூப்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றி குடிக்கும்போது செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. ஏன்னா வெயில்லையே பார்த்திங்கன்னா நாலு பேர் வந்து லேடிஸாக வந்து வெயிலில் தனியாக நின்று நாங்கள் வேலை செஞ்சுட்ருக்கோம். அப்போ எங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜி வேணும்ல, அதனால் வந்து இந்த மாதிரி ஐஸ் க்யூப்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நாங்கள் நாலு பேர் சேர்ந்து குடிக்கும்போது செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. பிரியாணி வந்து இருபது நிமிஷம் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம இந்த புதினா ஜூஸை குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நாலு பேர் வந்து புதினா ஜூஸை ஊற்றியாச்சு. அதில் இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, அதை வந்து பக்கத்தில் இருந்த ஒருத்தவங்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ரொம்ப ஜாலியாக சின்ன வயசில் நடந்ததெல்லாம் பேசிக்கிட்டு அப்படி ஞாபகமாக அது ஒரு வேறு லெவலாக இருந்துச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இருபது நிமிஷத்தில் வந்து தம் உடச்சாச்சு. சூப்பராக இருக்குது பிரியாணி பார்க்கும்போதே. இப்போ மிச்சம் இருக்கிற அந்த இரநூறு எம்எல் நெய்யும் அது மேலே அப்படியே ஊற்றிட்டு அப்படியே தம் உடச்சா சும்மா சாப்பாடு உதிரி உதிரியாக செம்ம டேஸ்ட்டாக அந்த ஸ்மோக்கி எஃபெக்டோட சிக்கன் பிரியாணி வந்து நாலு பேர்த்தோட கைப்பக்குவத்தோட அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. லைஃப்பில் வந்து ஒரு தடவைனாச்சும் நம்ம இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுகளோடு சேர்ந்து சமைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அது வந்து இன்றைக்கி ஒரு வழியாக வந்து நிறைவேறியாச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸ்லாம் உங்க கூட இருப்பாங்க, இல்லை பக்கத்து வீடு எதிர் வீடு இந்த மாதிரி இருக்கவங்க கூட சேர்ந்து இந்த மாதிரி ஒரு தடவை சாப்பாடெல்லாம் ஆக்கி நீங்கள் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே சாப்பாடாக்கி நம்ம அவங்களுக்கு கொடுத்துருப்போம், அவங்க வீட்டில் சாப்பாடாக்கி நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி செஞ்சு ஒரு தடவை சாப்பிடும்போது அதில் இருக்க சந்தோஷமே தனியாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னாலும் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இல்லை இனிமேல் நான் சாப்பிட போகிறேன் அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஆக்கின பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதை பிளேட்டில் போட்டாச்சு. இந்த பிரியாணிக்கு பேரே ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணின்னு வச்சிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. பிரியாணி பார்த்தீங்கன்னா chicken biryani, chicken sixty five, ஒரு எக்கு கூட வந்து ரைத்தா வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.